மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் பல்வேறு அனுகூலங்களை வழங்கக்கூடியதாக இருக்கும். அரசாங்கம் சார்ந்த பணிகள் எதிர்பார்த்தபடி முடியும். மேலும் இதற்காக நீண்ட நாட்களாக வைத்திருந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உங்களுடைய முயற்சிகள் சில தாமதம் அடையலாம். ஆனால் அதற்கு மனதில் ஏமாற்றம் கொள்ள வேண்டாம். சகோதரர்களுக்காக சில செலவுகள் ஏற்படும். ஆனால் இது நல்ல விஷயமாகவே இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். தந்தையின் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். இதனால் அவரின் மனநிறைவு அதிகரிக்கும். பெற்றோரின் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய நாள் இது. சில புதிய முயற்சிகளைத் தொடங்கலாம் என்று நீங்கள் எண்ணலாம். ஆனால் அவற்றை சிறிது காலம் தள்ளிப் போட்டால் நல்லது. சிறப்பாக திட்டமிட்டு செயல்படும் போது மட்டுமே இதிலிருந்து நன்மை கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்ல புரிதல் உண்டாகும். இருவருக்கிடையே அன்பும் நேசமும் அதிகரிக்கும். இல்லற வாழ்வில் மகிழ்ச்சி காணப்படும். குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும். வீட்டில் அமைதியான சூழ்நிலை நிலவும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி ஏற்படும். உறவினர்களின் உதவி தேவையான நேரத்தில் கிடைக்கும். வீடு, சொத்துக்களால் ஏற்பட்ட மனக்கவலை நீங்கும். சிலருக்கு சொத்து சம்பந்தப்பட்ட சட்ட பிரச்சினைகள் இருந்தால் அவை சாதகமான முடிவுகளுக்கு வரும். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்புடன் பெரிய முடிவுகளை எடுப்பீர்கள். பணியாளர்கள் தங்களது அலுவலக பணிகளை சிறப்பாக முடிக்க பல உதவிகள் கிடைக்கும். பணிச்சுமை அதிகமாக இருந்தாலும் சக ஊழியர்களின் நீண்ட காலமாக இருந்த நிதி தொடர்பான பிரச்சினைகள் தீரும். எதிர்பாராத விதமாக பணவரவு ஏற்படும். சொத்து முதலீடுகள் பற்றிய விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். பழைய பாக்கிகள் வசூலாகும். அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் எதிர்பாராத வருமானம் கிடைக்கும். வேலைக்கான புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். குடும்பத்தினரால் ஆதரவு கிடைக்கும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். மனது மகிழ்ச்சி அடையும். வாழ்க்கையில் முன்னேற்றம் காணக்கூடிய வாய்ப்பு வரும். மற்றவர்கள் உங்களை மதிக்கும் வகையில் செயல்படுங்கள். செயல்களில் தெளிவாக இருங்கள். எதையும் அவசரமாக செய்யாமல் நிதானமாக செய்யுங்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்வழி உறவினர்களிடமிருந்து எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அவர்களின் ஆதரவால் சில பிரச்சனைகள் தீரும். குடும்பம் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் எடுத்த முடிவுகள் பலனளிக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல சந்தர்ப்பங்கள் வரும். பொறுமையுடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். யாரையும் அடங்கிய நிலைமையில் பேசியால் எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். உங்களின் வியாபாரம் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக நடைபெறும். மனதில் உற்சாகம் நிலவும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் முயற்சிகளுக்கு முக்கிய பிரமுகர்களின் ஆதரவு கிடைக்கும். இதனால் புதிய வாய்ப்புகள் உருவாகும். உங்கள் கடுமையான உழைப்புக்கு நியாயமான பலன் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பதவியைப் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்கள் உழைப்பின் மதிப்பை அறிந்து செயல்படுங்கள்.
எந்த வேலைகளாக இருந்தாலும் அதனை முழு கவனத்துடன் செய்யுங்கள். குடும்பத்தினரின் ஆதரவால் சில முக்கிய முடிவுகளை எடுக்க முடியும். பயணங்கள் அனுகூலமாக இருக்கும். மனதில் இருந்த கோளாறுகள் அகலும். நீங்கள் செய்யும் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். இந்த நாள் மேஷ ராசிக்காரர்களுக்கு பல விஷயங்களில் சாதகமானதாக அமையும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். புதிய விஷயங்களை தொடங்கும் முன் நல்ல யோசனை செய்தாலே வெற்றி பெறலாம். குடும்ப உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவதில் கவனம் செலுத்துங்கள். உடல்நலம் சிறப்பாக இருக்கும். உணவில் கவனமாக இருக்க வேண்டும். அதிக சோர்வு ஏற்படாமல் தகுந்த ஓய்வையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். எதிலும் ஆராய்ச்சி செய்து செயல்படுங்கள். திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி நிச்சயம்.